இப்போல்லாம் யாருங்க ஜாதி மதம் பார்க்குறா, அதெல்லாம் பார்க்குறது கிடையாதுங்க அப்படிங்கிற மாதிரி நிறையா பேர் பேசுவாங்க. அது உண்மைதான், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் ஒரு விஷயத்தில் இன்றைக்கு வெளிப்படையான ஒரு காரணத்தை சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா, பொதுவாக சென்னையில் அதாவது கம்மியான விலைக்கு முதல்ல வாடகைக்கு வீடு கிடைப்பது மிக கஷ்டம். அதுலேயும் முஸ்லீமாக இருந்தார்கள் என்று சொன்னால் அவங்களுக்கு இன்னும் வாடகை வீடு கிடைப்பது என்பது மிகப்பெரிய சவாலாக இருக்குது. ஏன் அப்படின்னா, ஹதிஜா என்கிற பெண்மணி வந்து ஒரு 2 நாளைக்கு முன்னாடி சமூக வலைதளத்தில் ஒரு பதிவிடுறாங்க. என்ன பதிவுனா, நாங்கள் வந்து முஸ்லீம் என்ற காரணத்திற்காக வெளிப்படையாகவே இன்றைக்கு சொல்லப்படுது, முஸ்லீம்களுக்கு வாடகை வீடு கொடுக்கப்படாது என்று சொல்லி ஓப்பனாகவே சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா, அவங்களுக்கு வந்து வேறு விதமான ஒரு சாயம் பூசப்படுகிறது. அதனால் வந்து எனக்கு வந்து முஸ்லீம்களுக்கு வந்து அதிகமாக நாங்கள் வந்து வீடு வாடகைக்கு கொடுக்க மாட்டோம். அதுலேயும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவங்க வந்து ஓப்பனாகவே சொல்லிடுறாங்களாம். அதாவது நோ புரோக்கர் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆப் இருக்குது. அதில் வந்து அந்த பெண்மணி செக் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த செக் பண்ணிகிட்டு இருக்கும்போதே அந்த விளம்பரத்திலேயே போடப்படுது என்ன அப்படின்னா, முஸ்லீம்களுக்கு வாடகைக்கு வீடு கொடுக்கப்படாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இது எவ்வளோ பெரிய வருத்தம் தெரியுமா? ஒரு முஸ்லீமாக இருந்தார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு வந்து வாடகை வீடே நாங்கள் தரமாட்டோம் அப்படின்னு சொல்லி சென்னையில் மக்கள் வந்து வெளிப்படையாக சொல்கிறது வந்து வெளியில் பார்க்குறதுக்கு வேணால் சிம்பிளாக தெரியும். ஆனால் வந்து ஒவ்வொருத்தருடைய மனசும் எந்த அளவிற்கு புண்படும் என்று அதில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஏன்னா அந்த அளவிற்கு அந்த மனசு வந்து கஷ்டப்படும். எப்படா நம்ம வாடகைக்கு வீடு கிடைக்கும், இந்த மாதிரி சமுதாயத்தை நம்ம வந்து ஒதுக்குறாங்க, நம்ம என்ன பாவம் செஞ்சோம், நம்ம என்ன செஞ்சோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த பதிவை போடுறாங்க. அப்போ வந்து இன்றைக்கும் சென்னையில், அதுவும் பெருநகரம் என்று சொல்லக்கூடிய தமிழ்நாட்டுடைய கேபிட்டலாக இருக்கக்கூடிய சென்னையிலேயே இப்படிப்பட்ட நிலைமைனா யோசிச்சு பாருங்கள். யாராவது ஒருத்தவங்க வந்து முஸ்லீம்களுக்கு வாடகை வீடு கொடுக்கறதுக்கு இப்படி யோசிக்கிறாங்க அப்படின்னா எங்கே கொண்டு போய் இன்றைக்கு இது விட்டுருக்குன்னு பாருங்கள். ரொம்ப வருத்தத்தக்கக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா அந்தந்த நிலைமையிலேருந்து பார்க்கும்போது தான் அது வந்து புரியும். இதை வந்து நான் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, எல்லாரும் அப்படி கிடையாது. ஒரு சில பேர் இந்த மாதிரி செய்யக்கூடிய செயலால் வந்து பல பேர் வந்து பாதிக்கப்படுறாங்க. அதனால் வந்து நான் எல்லாரையும் சொல்ல வரல, ஒரு சில சகோதரர்கள் இந்த மாதிரி இருக்கிறாங்க. எனவே உங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமை வந்தால் கண்டிப்பாக நீங்கள் உதவி செய்யுங்க. அதை வந்து ஜாதி மதம்லாம் பார்க்காதீங்க. அந்த மாதிரி யாரும் இங்கே பெரும்பாலானவர்கள் கிடையாது என்பதை வந்து இங்கே நான் சொல்லிக்கிறேன்.